உலகை தமிழால் உயர்த்துவோம். பொதிகை தமிழ்ச்சங்கத்தின் தலைவர் அன்புக்குரிய தமிழ்வேல் ராஜேந்திரன் அவர்களுக்கும் மற்றும் இணை செயலாளர் மற்றும் எல்லா உறுப்பினர்களுக்கும் VGP உலக தமிழ்ச்சங்கம் மூலமாக என் அன்பான வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். 10வது ஆண்டு நீங்கள் நடத்துகின்ற இந்த விழா மிக சீரும் சிறப்புமாக நடத்த வேண்டும். குற்றாலம் அருவி போன்று மழை வரும்போது எப்படி கொட்டுகின்றதோ அதே மாதிரி உங்கள் உள்ளத்தில் இருக்கின்ற தமிழ் கவிகள், கவிஞர்கள், எழுத்தாளர்கள், தமிழ் சான்றோர்கள் எல்லோரும் அதை மிக சிறப்பாக கொண்டாட வேண்டும். அதற்காக என் அன்பான நல் வாழ்த்துக்களையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். வணக்கம்.